இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவை தக்வா செய்து வாழுமாறு ஆரம்பமாக எனக்கும் அடுத்தாமே உங்களுக்கும் உபதேசம் செய்கிறேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் இரண்டு அடிப்படைகளை மிக முக்கியமாக கொண்டது. ஒன்று நம்பிக்கை, அடுத்தது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு மூமின் புரிகின்ற செயற்பாடுகள். இவன் புரிகின்ற செயற்பாடுகள் எந்த நோக்கமுடையதாக இருக்கிறதோ அந்த நோக்கத்தின் பிரதிபலனைத்தான் அந்த மனிதன் பெற்றுக் கொள்கிறான். இதனைத்தான் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயற்பாடுகள் எல்லாம் ஒவ்வொருவரின் நோக்கத்தை பொறுத்தது என்று சொன்னார்கள். இதை எந்த கட்டத்தில் சொன்னார்கள் என்று சொன்னால், பிறந்த மண்ணை, தாம் வாழ்ந்த தாயகத்தை, மக்கமா நகரத்தை விட்டு சஹாபாக்கள் மதீனமா நகரத்திற்கு ஹிஜரத்து சென்ற அந்த சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி வமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலத் துன்யா யுஸீபுஹா அவ் இலா இம்ரஅத்தின் யன்கிஹுஹா. யாருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்காக ரசூலுக்காக என்ற ஈமானிய நோக்கத்தோடு இருந்ததோ அவர்கள் துறந்து வந்ததின் ஹிஜ்ரத்தினுடைய உண்மையான யதார்த்தத்தை, நன்மையை அடைந்து கொள்கிறார்கள். யாருடைய நோக்கம்? தன்னுடைய தான் மதீனா நகரத்திற்கு சென்று திருமணம் செய்து கொள்ள வேண்டும், தன்னுடைய காதலியை அடைந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நோக்கத்தில் யார் ஹிஜ்ரத்து செய்து வந்தார்களோ அவர்கள் அதை அடைந்து கொள்வார்கள் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதன் பின்னணியிலே ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு சஹாபி தன்னுடைய விருப்பத்துக்குரிய ஒரு பெண்ணை மணப்பதற்காக அவர் மதீனா நகரத்திற்கு வந்தார். இதன் பின்னணியிலேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோக்கத்தின் அடிப்படையிலேதான் செயற்பாடுகளுக்கான நன்மை வழங்கப்படுகிறது என்ற உயர்ந்த அர்த்தத்தினை சொல்லி வைத்தார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, وَمَنْ أَحْسَنُ دِينًا مِمَّنْ أَسْلَمَ وَجْهَهُ لِلَّهِ وَهُوَ مُحْسِنٌ. யாருடைய செயற்பாடு, யார் அல்லாஹ்வுக்காக தூய எண்ணத்தோடு நல்ல நோக்கத்தோடு அந்த செயற்பாடுகளை செய்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லி வைக்கிறான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வாழ்க்கையில் மனிதன் எந்த நோக்கத்திற்காக எந்த செயலை செய்கிறானோ அந்த நோக்கத்தை அவன் அடைந்து கொள்கிறான். உதாரணமாக இந்த உலகத்திலே கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு பல்வேறு உபாதைகளை சகித்து ஓடி உழைக்கிறான் என்று மனிதன் வைத்துக் கொள்வோம். அவன் என்ன நோக்கத்திற்காக உழைக்கிறான்? அவன் ஹலாலான முறையில் ரிசுக்கினை தேடி தானும் வாழ்ந்து தன்னுடைய குடும்பமும் வாழ வேண்டும். அதனூடாக மற்றவருக்கும் இல்லாதோருக்கும் எளியோருக்கும் நாம் வாரி வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த நல்ல நோக்கத்தை அந்த மனிதன் பெற்றிருப்பானேயானால் அவனுடைய முழு செயற்பாட்டிற்கும் அல்லாஹ் கூலி வழங்குகின்றான். இதே போன்றுதான் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக நல்ல நோக்கத்திலே திருமணம் செய்து ஹலாலான முறையிலே தன்னுடைய உடல் இன்பத்தை முடித்து அதனூடாக அல்லாஹ் வழங்குகின்ற குழந்தைகளை சாலிஹானவர்களாக நல்லவர்களாக பெற்றெடுத்து இந்த பூமியில் சிறந்த நல்ல சமுதாயத்தின் உருவாக்கத்திற்கு வழிவகுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கமுடையவனாக இருந்தால் அதற்கு அல்லாஹ் கூலி வழங்குகின்றான். இல்லையானால் கெட்ட நோக்கம் இருக்குமானால் வடும் வரும் உடலாசையை தீர்க்குகின்ற நோக்கம் மாத்திரம் கொண்டவனாக ஒரு மனிதன் இருப்பானேயானால் அவனுடைய இந்த கெட்ட நோக்கத்திற்கு கூலி வழங்கப்பட மாட்டாது. எனவே இஸ்லாமிய மார்க்கம் செயல்பாட்டின் அடிப்படைகளில் கூலி வழங்குவதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தபூக் யுத்தத்திலே இருந்து மதீனா நகரத்தை மீண்டு வந்து கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அக்வாமன் ஹல்பனா பில் மதீனா, மதீனாவிலே எங்களுடைய ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கூட்டம் நாங்கள் பள்ளத்திலும் மேட்டிலும் தரையிலும் நடந்து சென்றாலும் என்ன கஷ்டங்களை நாங்கள் அடைந்து கொண்டாலும் எல்லாவற்றுக்கும் கிடைக்குகின்ற நன்மை அவர்களுக்கும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. காரணம், அவர்கள் ஒரு காரணத்தினால் இந்த யுத்தத்திற்கு வராமல் அங்கு தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அழுதவர்களாக இருக்கிறார்கள், கவலைப்படுகிறார்கள். அவர்கள் நாங்களும் அந்த யுத்தத்திற்கு சென்றிருக்க வேண்டுமே என்ற நல்ல நோக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே அல்லாஹு தஆலா அவர்களுக்கும் எமக்கு வழங்குவது போன்ற கூலியை வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்திருக்கிறார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், குல்லின் துஹ்ஃபூ மா ஃபீ சுதூரிக்கும் அவ் துப்தூஹு யஅலமுல்லாஹ். நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே மறைத்து வைத்திருக்கின்ற எந்த விடயமாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்தினாலும் சரி, மறைத்து வைத்திருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா அவற்றை அறிந்தவனாக இருக்கின்றான். வயஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானம் பூமியில் உள்ள எல்லாவற்றையும் அவன் அறிந்தவனாக இருக்கின்றான், சரியாக அறிந்தவனாக இருக்கின்றான், எத்தகைய பிழையும் இல்லாமல் அவன் அறிந்தவனாக இருக்கின்றான். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாவற்றின் மீதும் அல்லாஹ் மாபெரும் சக்தி மிக்கவன் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே மனிதர்களுடைய நோக்கம் பிறரை திருப்திப்படுத்துவதாக இருந்தால் அது பிறரை திருப்திப்படுத்துவதாகத்தான் இருக்கும், படைத்த ரப்பை திருப்திப்படுத்துவதாக அறியாது. பிறருடைய புகழை நோக்கியதாக அந்த செயற்பாடு இருக்குமானால் பிறரிடத்திலே இருந்து அடைகின்ற புகழோடு அந்த செயற்பாடு அழிந்து போகிறது. நாள மறுமையில் விரித்த கையோடு இந்த மனிதன் கை சேதத்தோடு தான் அங்கு வந்து செல்வான். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்திலே நான்கு சாரார் இருக்கிறார்கள். மனிதர்களில் நான்கு சாரார் இருக்கின்றார்கள். ஒரு மனிதன் அல்லாஹு தஆலா அவனுக்கு பொருளாதாரத்தையும் கொடுத்திருக்கின்றான், அறிவையும் கொடுத்திருக்கின்றான். அதனூடாக அந்த மனிதன் அல்லாஹ்வை தக்வா செய்து வாழ்கின்றான், தன்னுடைய உறவினர்களை சேர்ந்து வாழ்கிறான். என்ன என்ன ஹக்குகள் அதற்கு நிறைவேற்ற வேண்டுமோ அவற்றை இந்த மனிதன் நிறைவேற்றுகின்றான். இவன் அல்லாஹ்விடத்திலே அஃலலில் மனாசில், உயர்ந்த அந்தஸ்திலே சிறப்பு பெற்ற ஸ்தானத்திலே இந்த மனிதன் இருக்குகின்றான். இன்னொரு மனிதன் இருக்குகின்றான், அவனுக்கு அல்லாஹ் தஆலா அறிவை கொடுத்திருக்கின்றான், பொருளாதாரத்தை கொடுக்கவில்லை. அந்த மனிதன் நல்ல நோக்கத்தோடு தான் சொல்லுகின்றான், எனக்கு அறிவை தந்தது போல அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தையும் தந்திருந்தால் முந்தைய அந்த மனிதனைப் போல நானும் செயல்பட்டிருப்பேன் என்று ஆதங்கப்படுகிறான், ஆசை வைக்கிறான். அதனால் இவனும் அவனும் கூலியில் சமமானவர்கள் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மூன்றாம் மனிதன் அல்லாஹு தஆலா அந்த மனிதனுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குகின்றான், அதாவது அறிவை அல்லாஹு தஆலா அவனுக்கு கொடுக்கவில்லை. அந்த மனிதன் அவனுக்கு ஹலாலும் தெரியாது, ஹராமும் தெரியாது, தக்வா என்ற இறையச்சமும் அவனிடத்திலே தெரியாது, உறவுகளை பேணுகின்ற தன்மையும் அவனிடத்திலே தெரியாது. ஊதாரித்தனமாக அல்லாஹ்வின் அதிருப்தியை பெறுகின்ற அமைப்பில் தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்து பாவத்தை சுமந்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதன். அடுத்த மனிதன் இந்த மனிதன் கெட்ட ஸ்தானத்திலே இருந்து கொண்டிருக்கின்றான். அடுத்த மனிதன் அல்லாஹு தஆலா அவனுக்கு அறிவையும் கொடுக்கவில்லை, பொருளாதாரத்தையும் கொடுக்கவில்லை. அந்த மனிதன் சொல்கிறான், எனக்கு அறிவையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் வழங்கியிருந்தால் மேற்சொன்ன அல்லாஹ்வுக்கு முரண்பாடு செய்கின்ற மனிதனைப் போல எல்லாவற்றையும் எல்லா அற்ப இன்பங்களையும் இந்த பூமியில் அனுபவித்து நான் திளைத்திருப்பேனே என்று கை சேதப்படுகிறானே, இந்த மனிதனும் அந்த மனிதனும் இருவரும் பாவத்தில் சமமானவர்கள் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எப்போது மனிதனுடைய நோக்கம் நல்லதாக இருக்கிறதோ அந்த மனிதனுக்கு நோக்கத்தின் அடிப்படையில் கூலி வழங்கப்படுகிறது. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ கதபல் ஹஸனாத்தி வஸ்ஸய்யிஆத்தி சும்ம பையன தாலிக். அல்லாஹ் தஆலா நல்லவற்றையும் கெட்டவற்றையும் நமக்கு விளக்கப்படுத்தி வைத்திருக்கின்றான், அவற்றை தெளிவுபடுத்தி வைத்திருக்கின்றான். ஃபமன் ஹம்ம பிஹஸனத்தின் ஃபலம் யஅமல்ஹா கதபஹ அல்லாஹு இன்தஹு ஹஸனத்தன் காமிலா. யார் ஒரு மனிதன் ஒரு நல்லதை செய்ய நாடினான், ஆனால் அவற்றை அவன் செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹு தஆலா பூரணமாக அந்த நல்லதை செய்த நன்மையை அந்த மனிதனுக்கு கொடுக்குகின்றான். وَإِنْ هَمَّ بِهَا فَعَمِلَهَا كَتَبَهَا اللَّهُ عَزَّ وَجَلَّ عِندَهُ عَشْرَ حَسَنَاتٍ إِلَى سَبْعُمِائَةِ ضِعْفٍ. இந்த மனிதன் ஒரு நன்மையை நாடி அந்த நன்மையை செய்வாரேயானால் பத்து முதற்கொண்டு எழுநூறு வரை அல்லாஹு தஆலா நன்மையை அதிகரித்து கொடுக்குகின்றான். அடுத்த மனிதன் ஒரு தீமையை நாடுகின்றான், அவன் அதை செய்யவில்லையானால் தீமையை செய்யாமல் விட்டதற்காக கத்தபஹ அல்லாஹு இன்தஹு ஹஸனத்தன் காமிலா, அல்லாஹு தஆலா அவனுக்கு ஒரு நன்மையை வழங்குகின்றான். வஇன் ஹம்ம பிஹா ஃபஅமிலஹா கத்தபஹ அல்லாஹு ஸய்யத்தன் வாஹிதா. இந்த மனிதன் ஒரு தீமையை நாடி அந்த தீமையை செய்வானேயானால் அல்லாஹு தஆலா அதற்கு பத்து முதற்கொண்டு எழுநூறு வரையாக எட்டித்து அவன் கூறி, அதாவது பாவம் வழங்குவதில்லை. ஒரு பாவத்தை நாடி ஒரு பாவத்தை செய்வதற்காக ஒரு பாவத்தை தான், ஒரு கெடுதியைத்தான் அல்லாஹு தஆலா எழுதுகின்றான் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் வெறுமனே இஸ்லாத்தை பேரளவில் பின்பற்றுபவர்களாக அல்லது ஆண்டில் இருமுறை பள்ளிவாசலை வந்து தரிசிப்பவர்களாக அல்லது வாரத்தில் ஒரு முறை கடமைக்காக வந்து செல்பவர்களாக நாம் இருக்க முடியாது. நாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள், ஒரு வரையறைக்குள், ஒரு வாழ்க்கை முறைக்குள் இவ்வாறுதான் என்று வரையறுக்கப்பட்ட சமுதாயம். எப்போது நம்பிக்கை கொள்கிறோமோ, எப்போது இந்த உயர்ந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோமோ, எப்போது அகில உலகத்தின் இரட்சகனாகிய ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களுடைய ரப்பு என்று ஏற்றுக்கொள்கிறோமோ, எப்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களின் சிறந்த வழிகாட்டி நபி, எங்களின் தூதர் என்று ஏற்றுக்கொள்கிறோமோ, அது முதல் எல்லா செயற்பாடுகளையும் முறையே செய்ய வேண்டிய கடமைப்பாட்டுக்குள் தள்ளப்படுகிறோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய அமல்கள் செயற்பாடுகள் குறைவானதாக இருந்தாலும் கூட அந்த செயற்பாடுகள் நல்ல நோக்கம் கொண்டதாக, மன தூய்மை கொண்டதாக, அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகின்ற எண்ணம் மிக்கதாக, அல்லாஹ்வும் ரசூலும் காட்டித் தந்திருக்கிற வழிமுறையில் அமைந்ததாக அந்த செயற்பாடுகள் அமைய வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ்வும் ரசூலும் விரும்பிய உண்மையான மூமின்களாக நாங்கள் மாற முடியும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஈமானும் இஸ்லாமும் எங்களை ஈருலகத்திலும் வாழ வைக்குகின்ற அடிப்படை நாதங்களாக அமையட்டும். ஈமானும் இஸ்லாமும் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனையும் ரட்சிக்கக்கூடிய, உயர்ந்த அந்தஸ்தை வழங்கக்கூடிய மிக பெரும் அருமருந்தாக மாறட்டும். எனவே ஈமானை தெரிந்து கொள்வோம், இஸ்லாத்தை புரிந்து கொள்வோம், அல்லாஹ்வும் ரசூலும் காட்டிய வழிமுறைகளை அடைந்து கொள்வோம், வாழ்வில் திருப்பத்தை ஏற்படுத்துவோம். வளமான வாழ்க்கை ஈருலகிலும் வாழ்ந்து சிறப்பு பெற வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه أجمعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أيها المسلمون، ومن ثمرات النية الصالحة أنها تحفظ للمسلم ديمومة ثواب العمل الصالح إلى من قطع عنه لعذر، فمن اعتاد على عمل صالح يفعله ككفالة يتيم أو صدقة أو قيام ليل ثم حبسه عذر كالمرض فإن الله تعالى يثبت له ثواب العمل بنية الصالحة. قال رسول الله صلى الله عليه وسلم: إذا مرض العبد أو سافر كتب له مثل ما كان يعمل مقيما صحيحا. وقال صلى الله عليه وسلم: من أتى فراشه وهو ينوي أن يقوم يصلي من الليل فغلبته عيناه حتى أصبح كتب له ما نوى وكان نومه صدقة عليه من ربه عز وجل. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, கடமைகளையும் உபரி வணக்கங்களையும் நம்மீது கடமையாக்கியிருக்கிற அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களின் மீது மிக பெரும் ரஹ்மத்துடையவனாக, கிருபையுடையவனாக, அன்பு கூர்ந்தவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் நோயுற்றானேயானால் அல்லது அவன் பிரயாணம் செய்தானேயானால் அவன் சுக